Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் இந்தியா பற்றிய பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் புலி. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர் யார்? விடை திரௌபதி முர்மு. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம்? விடை ராஜஸ்தான். இந்தியாவில் தற்போது உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை? விடை 28 மாநிலங்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை ஜனவரி 25. இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? விடை 1935. கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? விடை கர்நாடக மாநிலம். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு? விடை கோசி ஆறு. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்மணி? விடை வேலு நாச்சியார். இந்தியாவில் தற்போதுள்ள உயர் நீதிமன்றங்களின் எண்ணிக்கை? விடை 25 உயர்நீதிமன்றங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம்? விடை அலகாபாத் உயர்நீதிமன்றம். இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது டேஸ். விடை 18 வயது. தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது?
விடை யமுனா. இந்தியாவின் தேசிய காய்கறி எது? விடை பூசணிக்காய். இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 1872. மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர்? விடை மீரா குமார். இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர்? விடை டி. உதயகுமார். எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? விடை 7 நாடுகள். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர்? விடை ஜவஹர்லால் நேரு. கஜுராஹோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை மத்திய பிரதேசம். இந்தியாவில் மெட்ரோ ரயில் முதன் முதலாக எங்கு அறிமுகமானது? விடை கொல்கத்தா. இந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படும் நகரம் எது? விடை மும்பை. ஐக்கிய நாடுகளின் தற்போதைய இந்திய தூதர் யார்? விடை ருசிரா கம்போஜ். இந்தியா தனது மிக குறுகிய நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது? விடை ஆப்கானிஸ்தான். எந்த ஆற்றில் ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது? விடை சராவதி ஆறு. நண்பர்களுக்கான கேள்வி, இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.